மல்லிப்பட்டினம் என்கின்ற ஊரிலே அரசு உயர்நிலைப் பள்ளியிலே ரமணி என்கின்ற ஆசிரியர், தற்காலிக ஆசிரியர், இன்று சமூக விரோதியால் பள்ளிக்குள்ளே நுழைந்து கற்பித்தல் பணியில் ஈடுபட்டிருக்கின்ற அந்த ஆசிரியரை கொடூரமாக கொலை செய்திருக்கிறார். இந்த வன்மத்தை தமிழக ஆரம்பப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி வன்மையாக கண்டிக்கின்றோம். தமிழக அரசிற்கு நாங்கள் தற்பொழுது விழுப்புரம் மாநாட்டிலே ஆசிரியர் பாதுகாப்பு மாநாடு, அந்த மாநாட்டிலே ஆசிரியர் பாதுகாப்பு சட்டம் வேண்டும் என்கின்ற தீர்மானத்தை முன்மொழிந்து மாண்புமிகு பள்ளிக்கல்வி அமைச்சரிடத்தில் வழங்கியிருக்கிறோம். கிட்டத்தட்ட மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இதில் கவனம் செலுத்தி இந்த பரபரப்பு சூழலிலே ஆசிரியர்களுக்கு பாதுகாப்பு அளித்திட வேண்டும் என்ற வேண்டுகோளை இந்த நேரத்தில் நான் வைக்கின்றேன். அது மட்டுமல்லாமல் ஆசிரியர் பாதுகாவலராக இருக்கிற தமிழ்நாட்டு முதலமைச்சர், பள்ளிக்கல்வி அமைச்சரும் இன்று இதில் தனி கவனம் செலுத்தி ஆசிரியர்களுக்கு பள்ளிகளுக்கும் குறிப்பாக பள்ளிதோறும் கண்காணிப்பு கேமராக்களையும் இரவு காவலர்களையும் பள்ளிக்கான காலை நேரத்தில் காவலர்களையும் அதே போன்று அலுவலகத்தினுடைய உதவியாளர் பணியிடத்தையும் இப்படி பள்ளிகளுக்கு ஒரு பாதுகாக்கின்ற அந்த பணியிடங்களை எல்லாம் உடனடியாக நிரப்பிட வேண்டும் என்ற வேண்டுகோளை வைக்கின்றேன். இதே நேரத்தில் இந்த துயர சம்ப சம்பவத்தில் படுகொலைக்கு உள்ளான ஆசிரியர் ரமணி அவர்களுடைய குடும்பத்தாருக்கு இருபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் நிதியுதவி வழங்கிட வேண்டும் என்றும், அந்த குடும்பத்தில் உள்ள ஒருவருக்கு அரசு வேலை வழங்கிட வேண்டும் என்ற வேண்டுகோளை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் பள்ளிக்கல்வி அமைச்சர் அவர்களுக்கும் தமிழக ஆரம்பப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி சார்பாக நான் கனிவோடு கேட்டுக்கொள்கின்றேன். ஆசிரியத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற வேண்டுகோளையும் மீண்டும் நான் கேட்கின்றேன். இரா.